DKV Rajas ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிகேவி ராஜா. இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் பட்டியல் மாற்ற தலைமை ஒருங்கிணைப்பாளரும் அரசியல் விமர்சகருமான மரியாதைக்குரிய கண்ணுசாமி தேவேந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா சொல்லுங்க ஐயா.
வணக்கம். டிகே டிகேவி ராஜா மீடியாவுக்கும் அதனுடைய நிறுவனர் ராஜசேகரன் அவர்களுக்கும் அதே போன்று டிகேவி ராஜாவினுடைய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சொல்லுங்க ஐயா. ஏற்கனவே நம்ம கடந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமையும், அதில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை டிகேவி தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தொகுதியாக கேட்போம் அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. அது சாத்தியமா? முதல்ல இந்த பாஜக அஇஅதிமுக கூட்டணி அமையுமா? அதை பற்றி உங்களுடைய பார்வை.
உங்களுடைய கேள்வி சரியான கேள்வி. பாஜக அதிமுக கூட்டணி காலத்தின் கட்டாயம் அமைந்தே தீரும், அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. அடுத்தது அதில் வந்து உங்களுடைய கேள்வியில் நான் ஏற்கனவே கொடுக்க சொன்ன தேவேந்திரர்களுக்கு பாஜக என்டிஏ கூட்டணியில் இருபத்தஞ்சி தொகுதி கொடுக்க வேண்டும், கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போயே நாங்கள் அந்த இருபத்தஞ்சி தொகுதியை நாங்கள் கேட்க தான் போகிறோம். அது எப்போ எங்கே யார்கிட்டங்கிறத பிறகு சொல்கிறேன். அந்த இருபத்தஞ்சி தொகுதி அவங்க காலத்தின் கட்டாயம் கொடுக்கணும். கொடுக்க மறுக்கப்பட்டால் பிப்ரவரி மாதம் நாங்கள் என்ன முடிவு எடுப்போம் என்பதை தெளிவாக நாங்கள் கூறுகின்றோம். அந்த கூட்டணியை நாம் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், அவர்களிடம் இருபத்தஞ்சி சீட்டு கேட்போம் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, பட்டியல் மாற்ற இயக்கம் பட்டியல் மாற்ற இயக்கம் சார்பாக பல போராட்டங்களையும் ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் கடிதம் கொடுக்கப்பட்டு இதுவரையிலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு பட்டியல் மாற்றத்தை எங்களுக்கு உடன்பாடு கிடையாது என்று மறுத்துவிட்டது. கடந்த தேர்தலின் போது நாங்கள் எங்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தால் கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர்களுடைய அங்கீகாரத்தை கொடுப்போம், பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுப்போம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைத்து கொடுத்தால் தேவேந்திர குல மக்களுடைய கோரிக்கைகள் அவர்களுக்குண்டான அங்கீகாரத்தை நாங்கள் கொடுப்போம் என்று உறுதியளித்தார். ஆனால் நாங்கள் கொடுக்கப்பட்ட கோரிக்கை பட்டியலிலிருந்து வெளியேற்று என்ற கோரிக்கை மட்டும்தான் கொடுத்தோம். இது பட்டியல் மாற்ற இயக்க தலைமை இயக்கம் மட்டும் செய்யவில்லை, பல்வேறு அமைப்புகள் கொண்டு போய் லெட்டரை கொடுத்துருக்கோம், கடிதம் கொடுத்தோம். பட்டியல் மாற்ற இயக்க சார்பாக தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த பதிமூணு சட்டமன்ற உறுப்பினர்களை தனியாகவும் அவர்களை ஒட்டுமொத்தமாக உட்கார வச்சியும் பேசி பார்த்தோம். இந்த கோரிக்கைக்கு எங்களுடைய தலைமைக்கு உடன்பாடு கிடையாது. தலைமை என்பது திமுகவினுடைய தலைமைக்கு உடன்பாடு கிடையாது. ஆகவே இந்த கோரிக்கையை நாங்கள் எடுத்து சொல்ல முடியாது முதலமைச்சரிடம் சொல்லிட்டு தவிர்த்து விட்டார்கள். அதே போன்று விஜயன் அவர்களிடம் பல முறை பல இடங்களில் அவரை கூப்பிட்டு அவரை மரியாதை செலுத்தி அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. இந்த நிமிடம் வரையிலும் இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் கொடுக்கப்பட்ட பதில், ஏற்கனவே வந்து கன்ஸ்ராஜவர்மா கமிட்டி இது நிராகரிக்கப்பட்டது என்று சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பர்சன்ட் தான் இந்த சமுதாயம் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கின்றது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளருடைய வரலாற்று சான்றிதழை ஏற்றுக்கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் மாற்றம் செய்து கொடுப்பதற்கு அந்த கமிட்டி பரிந்துரை செய்தது. பட்டியல் மாற்றத்தை ரிஜெக்ட் பண்ணது. இந்த பதிலை வந்து அரசாங்கம் மூன்று முறை எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நாங்கள் அந்த கன்ஸ்ராஜா வர்மாவினுடைய பட்டியல் மாற்றத்தினுடைய அந்த இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. காரணம், அவர் கொடுக்கப்பட்டது பொருளாதாரத்தில் தேவேந்திரகுல வேளாளருடைய வரலாறு, அவருடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் ஏற்றுக்கொண்ட அந்த கமிட்டி, ஆனால் எஸ்சியில் தான் இருக்கணும். நீங்கள் பிசிக்கு போகிறதுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னேறல. அப்போ பிசியில் இருக்கவங்கெல்லாம் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்காங்கன்னு அர்த்தமா? ஆனால் எஸ்சியில் இருக்கிறதுனால வந்து பொருளாதார எஸ்சியில் இந்த எங்களுடைய வாதம் என்னென்னா, எஸ்சியில் இருக்கிற வரையும் நாங்கள் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியாது. அதையும் தாண்டி தேவேந்திரனுடைய சொந்த சுய புத்தியோடு சொந்த உழைப்போடு இன்றைக்கு பல கோடீஸ்வரர்கள் இருக்கின்றார்கள், பல அறிஞர் பெருமக்கள் இருக்காங்க, பல ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க, பல நடிகர்கள் இருக்காங்க. அனைத்து துறைகளிலும் தேவேந்திரர்கள் அவர்களுடைய சுய சாதியை மறைத்து கொண்டு பெரிய நம் இதில் இருக்காங்க. பட்டியலிருந்து வெளியேற்றி பிசியில் கொண்டு போய் வைக்கும் பொழுது நிச்சயமாக எல்லோரும் வெளியே வருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் முஸ்லீமாக மாறியவர்கள் மறுபடியும் இந்துவாக மாறுவதற்கு வாய்ப்புண்டு, கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் மறுபடியும் இந்துவாக மாறி மாறுவதற்கு வாய்ப்புண்டு. இவர்கள் மாறியதற்கு காரணமே, மதம் மாறியதற்கு காரணமே இங்கே இந்த எஸ்சி பட்டியலில் இருந்த அவமானத்தை தாங்க முடியாமல், மற்ற மாற்று சமுதாயத்தினுடைய கொடுமைகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல், தாங்க முடியாமல் தான் அவங்க மதம் மாறி போனாங்க. ஆகவே கன்ஸ்ராஜா வர்மானுடைய அந்த கமிட்டியினுடைய பட்டியல் மாற்ற சம்பந்தப்பட்ட விவகாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதுதான். அதனால வந்து அரசாங்கம் இன்னும் நாலு மாதம் இருக்குது. இந்த திமுக அரசுக்கு மீண்டும் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இந்த பட்டியல் மாற்றம் உங்கள் நீங்கள் த தடையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதனுடைய பலன் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திப்பீர்கள் என்று கூறி முடிக்கின்றேன்.
தொடர்ந்து இந்த பத்திரிகை துறை இருக்கு இல்லையா, பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று பொதுப்படையான பெயரை அறிவித்த பிறகும் கூட சில ஊடகங்கள், சில பத்திரிகையாளர்கள் இன்றும் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களை தலித் என்றும் பட்டியல் இனத்தவர் என்றும் குறிப்பிட்டு அந்த பத்திரிகையில பதிவு செய்கிறாங்க. இதை நம்ம எப்படி கையாளணும்?
இதுக்கு ஒரே வழி என்னன்னா, ஒரு அரசாங்கம் அறிவிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் என்று அறிவிக்கப்பட்ட அந்த பெயரை உச்சரிக்காமல் இன்னைக்கு தலித்தில் தலித்துன்னு சொல்ல அப்படின்னு சொன்னால், அதாவது எஸ்சி பட்டியல், தலித்துங்கிற வார்த்தை வேணாம், எஸ்சி பட்டியலில் ஏறக்குறைய எழுபத்தி ஆறு ஜாதிகள் இருக்குது. அவங்கள எல்லாத்தையுமே எஸ்சி தலித்துன்னு சொல்கிறாங்க. இதே பிசியில் நிறைய இது இருக்குது, அவரை செட்டியார், முதலியார், நாய்க்கர் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவங்களை மட்டும் வந்து இது மாதிரி சொல்கிறாங்க? அப்போ எங்களை வந்து நான் இந்த நாங்கள் வேளாண் குடி மக்கள், நாங்கள் விவசாய தொழிலை செஞ்சவங்க, நீங்கள் வந்து எங்களை தவறான முறையில் வந்து நீங்கள் பட்டியலில் சேர்த்துட்டீங்க, ஆகவே அதனால் எங்களை தலித் என்று சொல்லக்கூடாது என்று இந்த சமுதாயத்தில் இருக்காங்க இல்லையா தலைமைகள்லாம், அந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு முதல்ல நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த பெயரை உச்சரிப்பதற்கு பத்திரிகையாளர்கள் தயாராக இல்லை, ஆகவே இதை நாங்கள் வன்மையாக கவனிக்கிறோம், இல்லைன்னா இதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போடணும். அதுக்கு அடுத்தது என்னன்னா, இது போன்று எந்த பத்திரிகை எழுதுறாங்களோ அந்த ஆபீஸுக்கு முன்னால் போய் போராட்டம் பண்ணணும். இதுதான் என்னுடையது. அதுக்கு என்னன்னா மக்கள் சக்திகள் ஒன்றுபட்ட சிந்தனையோடு இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிலவரம் எப்படியா இருக்கு?
நான் ஏற்கனவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்லியிருந்தேன், தமிழ்நாட்டினுடைய அரசியல் மிகவும் கேவலமாக இருக்கின்றது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதாவது கக்கசில் உட்கார்ந்து சாப்பிட முடியாது. சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், டாய்லெட் ஒரு இடம் இருக்கும். ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
கக்கூசில் போய் உட்காந்து சாப்பிட முடியுமா? இப்போ அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டாய்லெட்டில் போய் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு டைனிங் டேபிள் இருந்தவங்க அங்கே போய் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ தமிழக இதில் வந்து பார்த்தீங்கன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. கட்சிகளோட கூட்டணி நிலவரம் எப்படிலாம் இருக்குது? குறிப்பாக விஜய் வந்து இதில் முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறார்.
விஜயை அரசியல் முக்கிய புள்ளியாக பார்க்கறது வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்து. அவர் ஒரு சிறந்த நடிகர், குணசித்திர நடிகர், நல்ல நடிகர் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்வதற்கு தயார், நல்லா இருக்கும், நல்ல நடிகர். ஆனால் அரசியல் என்பது அவருக்கு வந்து எட்டா கனி. அவர் என்னமோ அது ரசிகர் மன்றம் மாதிரி நினச்சிக்கிட்டு அரசியல் களத்தை அவர் வந்து பார்க்குறாரு. அதனுடைய பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் அதை அனுபவிப்பார்.
சமீபமாக அடுத்தடுத்து தொடர்ந்து பாஜக முன்னணி தலைவர்கள் தமிழகம் வரவிருப்பதாக செய்திகள் வருகிறது. என்ன காரணம்? அவ்வாறு வரும் பட்சத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கை முன்வைக்கப்படுமா?
நிச்சயமாக அதுக்குண்டான பணிகளை நாங்கள் பட்டியல் மாற்ற இயக்கம் அதுக்குண்டான பணிகளை ரொம்ப தீவிரமாக செய்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது இப்பொழுது அதை பற்றி நாங்கள் சொல்ல முடியாது. அதை செய்யும் பொழுது மக்கள் புரிந்து கொள்வார்கள். இது ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் திட்டம். அமைதியான முறையில் நான் க கடந்த முறை சொன்னது மாதிரி மக்களை நம்பி இனி எந்த ஒரு போராட்டம் செய்து எந்த கோரிக்கையும் இதுவரைக்கும் வரலாற்றில் வென்றெடுத்தது கிடையாது. ஆனால் மக்கள் வந்து இப்போ போராட்ட களத்தில் இறங்கிறதுக்கு, அதான் நான் சொன்னேன், மக்கள் சக்தி ஒன்று கூடினா எதையும் சாதிக்க முடியும் என்பது வரலாறு. ஆனால் தேவேந்திர மக்கள் ஒன்று கூடினாலும் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிறதில்ல, இந்தியாவில் இருக்க அத்தனை தேவேந்திர மக்கள் ஒன்று கூடினா கூட இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு செவி சாய்க்காது. ஒன்று. ரெண்டாவது, இந்த மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைங்கிறது எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் தெரிஞ்சுட்டாங்க. அதனால இந்த மக்களை வந்து ஒரு பகடக்காயாக பயன்படுத்துகிறாங்க. அவங்கள என்னடான்னா, இவங்களுக்கு வந்து ஒரு கோழி பிரியாணி இரநூறுவா காசு இல்லை, ஒரு ஐநூறுரூவா காசு கொடுத்து அதை ஓட்டு வந்துருக்கிற நிலையில தான் இந்த நிமிஷம் வரையில் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் நம்மளுடைய மக்களும் நம்ம மக்களை வழிநடத்த செல்லக்கூடிய சென்று கொண்டிருக்கின்ற தலைவர்கள் தான் முழுக்க முழுக்க காரணம்.
தொடர்ந்து தங்களுடைய இந்த மாதிரி விவாதங்களை வந்து உங்களுடைய விவாதம் அல்ல மற்றவர்களுடைய விவாதமும் தொடர்ந்து நம்மளுடைய DKV Raja சேனலில் வந்து பணி அப்லோட் பண்ணி விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வர்ற சில கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களாக இருக்கும். குறிப்பாக ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்தித்து இது சம்பந்தமாக பேசினா எளிதில் நிறைவேற்றப்ப நிறைவேற்றப்பட வாய்ப்பு இருப்பதாக பதிவுகள், கமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவுகளை பதிவிட்டு வராங்க. இது பற்றி தங்களுடைய பார்வை என்ன?
ம் நானும் பார்த்தேன். போன பேட்டியை கொடுத்தது பிறகு நிறைய சகோதரர்கள் வந்து ஐயா குருமூர்த்தி அவர்களை பார்த்து வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் குருமூர்த்தி தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றம் செய்து கொடுத்த போதே குருமூர்த்தி அவர்களுக்கு பாராட்டு கூட்டம் நடத்துவதற்கு பட்டியல் மாற்ற இயக்கம் முன்னெடுத்தது. அதை நம் சமுதாயம் என்று சொல்லக்கூடியவர்கள் சிலர் போய் திட்டமிட்டு அதை தடுத்து விட்டார்கள். அவர் எனக்கு நான் ரெண்டு தடவை அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கூட அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அவர் எதுக்காக கொடுக்கலன்னா அதுக்கு அதுக்கு பிறகுதான் விவகாரம் வந்தது. என்ன இது ஒரு பர்டிகுலர் ஆள் வந்து உங்களை பற்றி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம இந்த இந்த சமூகத்தை விஷயத்தில் இறங்காதீங்கன்னு தடுத்து நிறுத்துறாங்க அவரை. அதனால் வந்து அவருக்கும் என்னடான்னா பட்டியல் மாற்றத்தை இப்போ தான் பெயர் மாற்றம் செஞ்சு கொடுத்தோம். பட்டியல் மாற்றம் செஞ்சு கொடுப்பதற்கு அவருக்கு முழுமையான உடன்பாடு இல்லை என்பதை நான் அறிந்தேன். ஆகவே நான் மறுபடியும் குருமூர்த்தியை போய் வந்து போய் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை, பார்க்கவும் இப்போதைக்கு விரும்பலை.
தமிழக அரசியலிருந்து சீமான் புறந்தள்ளப்படுகிறார் ஐயா.
தமிழக அரசியலிருந்து யாரையும் யாரும் புறக்கணிக்க முடியாது. மக்கள் புறக்கணிக்கிறாங்க. எப்பயுமே சீமானுக்கு உண்டான ஓட்டு தான் வரும். அது ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சாலும் குறையுமே தவிர ஏறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த பேட்டியிலே நான் சொல்லியிருக்கிறேன், அதிகாரத்தை கைப்பற்றாமல் மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. கொள்கை மட்டும் இந்த நாட்டில் எங்கேயுமே கொள்கை கிடையாது. எந்த அரசியல் கட்சியிட்டையும் கொள்கை கிடையாது. இவர் நான் கொள்கையோட போகிறேன் கொள்கையோட போகிறேன். நேற்று கூட ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில் வந்து ரெண்டு சைடில் வந்து ரெண்டு முஸ்லீம் குழந்தைங்களை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு இந்துவை எதுக்குறாரு. இந்து திருப்பரங்குன்றத்தை பற்றி அவர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு. திருப்பரங்குன்றத்தை பற்றி கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு. அதனுடைய அவர் நல்லா வரலாறு தெரிஞ்சவர் அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்தோம். அவர் ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி இப்போ இப்போ சமீப காலமாக சீமான் அவர்கள் இடத்துக்கு தகுந்தாலும் தன்னுடைய பேச்சை மாற்றிக்கொண்டார். அவருடைய அந்த வீரமான பேச்சும் விவேகமான பேச்சும் அங்கே வந்து சேரல. அதனால் என்னென்னா, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றாத எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் முன்னேற முடியாதுங்கிறது அம்பேத்கர் சொன்னது. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க தனியாக நின்னாங்கன்னா, நான் இப்போ சொல்கிறேன், இப்போ ஒரு ஓப்பன் சவால் விடுறேன், திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தனித்தனியாக நிற்கட்டும், தேவேந்திர குல வேளாளர்களை நாங்கள் தனியாக நிறுத்துகிறோம், ஓட்டு யாருக்கு அதிகங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு இது ஒரு இது இது ஒரு பேச்சப் ஒர்க்கு தான் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு ஒன்றிட்டா ஒன்று முப்பதாயிரம் ஓட்டு, நாலாயிரம் ஓட்டு, இதெல்லாம் சேர்ந்து தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பிடிக்க முடியும். அதில் இன்னொன்று நான் இது ஜோசியமாக சொல்லலைங்க, அரசியல் வரலாறு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அரசியல் நல்ல உற்று நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்தது எப்படி வந்தாங்கிறதெல்லாம் ஒரு இது இருக்குது. அன்றைய எம்ஜிஆர் அவர்கள் குண்டடிப்படாமல் இருந்திருந்தால் அன்னைக்கும் இவர் வந்து ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது அறுபத்தி ஏழில். அந்த அறுபத்தேழில் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்று அரசமை அரசியல் அமைப்பு ஆட்சி செய்ததாக வரலாறு இதுவரையிலும் கிடையாதுங்க. அவங்களுடைய ஜாதகமே அப்படிதான். எம்ஜிஆர் வந்து மூணு தடவை அவர் சாகிற வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் இருந்தார்.
என்ன என்ன வன்மம், எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு திமுகவை ஒரு இதாகவே.
அதாவது நான் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மக்களை எந்தெந்த விதத்தில் ஏமாற்ற முடியும், மக்களை எப்படி எப்படிலாம் தன் வசப்படுத்துவதற்கு உண்டான பொய்களையும் பித்தலாட்டங்களையும் சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறி ஓட்டு வாங்குற வரைக்கும் மக்கள் தேவை. ஓட்டு வாங்கி முடிஞ்ச உடனே அந்த மக்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. இந்த மக்களுடைய சீர், இந்த மக்களுடைய வாழ்வில் அவங்க வந்து எந்த ஒரு நாட்டம் காட்டுறதுக்கு தான் எப்படி வாழணும், தன் குடும்பம் எப்படி வாழணும், தன் ச கட்சியை சார்ந்தவங்களை எப்படி கொண்டாடணும், இதில் தான் அவங்க இதுவரையில் இருந்துட்டு இருக்காங்க. இதை நான் வந்து அறுபத்தி ஏழுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணாதுரை இறந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து தொடர்ந்து திமுக ஒரே கலைஞராக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், நாளைக்கு வரக்கூடிய உதயநிதியாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வரக்கூடிய இன்ப நிதியாக இருக்கட்டும், எல்லாருமே என்னென்னா தன் குடும்பம் முதல்ல வரணும். தமிழ்நாட்டில் நான் தெரியாமல் கேட்குறேன், இன்னைக்கு ஒரு ஒன்றரை கோடி மக்கள் உள்ள ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு ஒரு மினிஸ்டர் பாராளுமன்றத்தில் உட்கார முடியல. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பங்கள் எத்தனை இருக்கும், அவர் சார்ந்த சமுதாயம் எவ்வளோ பேர் இருக்கும்? அவங்க வந்து வெரி வெரி மைனாரிட்டி பீப்புள், அவங்க எஸ்சியில் இருந்தவங்க தான். ஒன்றை மட்டும் எப்படி பிசி ஆக்கிக்கிட்ட? அப்போ நான் கேட்டால் மட்டும் வலிக்குதா? அப்போ நீ வந்து உன்னுடைய குடும்பத்தை மட்டும் நீ பாதுகாக்கணுங்கிறதுக்காக எண்ணற்ற பொய்களையும் பித்தலாட்டங்களையும் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க மேலே ஒரு என்னடா அவங்க திருந்தவே மாட்டாங்க போல இருக்கு. ஏன்னா நானும் ஒரு காலத்தில் ஓட்டு ஐயா ஓட்டு உதயசூரியனை பார்த்து பார்த்துட்டு நான் கோஷம் போட்டு தெருவில் சின்ன பிள்ளைல ஆட்டநாயர் போட்டிருந்த காலமெல்லாம் கோபாலா எங்கே போகிற ஓட்டு போட, என்ன சின்ன உதயசூரியன், என்ன சின்ன உதயசூரியன், இப்படிலாம் சொல்லி அந்த இயக்கத்தை என் குடு என் குடும்பத்தில் உள்ளவங்களும் நாங்களும் இது மாதிரி கொண்டு வந்தவங்க தான். ஆனால் காலகட்டமாக எந்த ஒரு சமுதாயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி ஆட்சி அதிகாரத்தில் அமை வச்சதோ அந்த சமுதாயத்தை மண்ணோடு மண்ணாக அழிக்க நினைக்கின்றார். தேவேந்திர சமுதாயம் தான் இன்னைக்கு இதே குளுத்து குளித்தலையில், திருச்சி மாவட்டம் குளித்தலையில் வந்து முதல் முதல்ல ஒரு நின்னது கலைஞர் நின்னது ஐம்பத்தி ரெண்டில். அப்போ இங்கே இருக்கிற மக்கள் தேவேந்திர மக்கள் ஓட்டு போட்டு தான் இன்னும் சாப்பாடு முதல் கொண்டு அவங்க வீட்டில் தான் தங்கிறதுக்கு இடம், தங்கிறதுக்கு இடம் கிடையாது. அப்போல்லாம் அப்போல்லாம் அங்கெல்லாம் வந்து பெரிய மாடு மாளிகையெல்லாம் கிடையாது, சின்ன சின்ன வீடுகள் தான். அப்படியெல்லாம் அந்த சமுதாயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பேக்போர்டாக இருந்தது. அந்த சமுதாயத்தை மண்ணோடு அழிக்கணும்னு நினைக்கிறாங்க பாரு, அதை தான் எனக்கு வெறுப்பு.
சமீபத்தில் ஒரு செய்தி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து தேர்தலில் வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் விரும்பிய இந்த பட்டியல் மாற்றம் என்பது நிச்சயமாக கொடுக்கப்படும். அவ்வாறு கொடுக்கப்பட வாய்ப்பு இல்லை என்றால் புறந்தள்ளப்படுவார்கள். அதாவது டிஎம்கே வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் புறந்தள்ளுவார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. அதை நம்ம எப்படி பார்க்கணும்?
அதாவது இந்த சமுதாயத்தை எந்த ஒரு சூழலையும் இந்த சமுதாயம் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் திராவிட முன்னேற்ற இயக்கம் தெளிவாக இருக்குது. அதை இந்த இருபத்தி ஆறு இப்போ அஞ்சு வருஷமாக பார்த்தாச்சு, இந்த மூணு மாதத்துலேயே செஞ்சு கொடுக்க போகிறாங்க.
அந்த மாதிரி ஒரு பேச்சு ம மக்களிடையே.
தேர்தலுக்காக தேர்தலுக்காக மக்களை மனமாற்றம் செய்வதற்காக பொய் பித்தலாட்டங்கள். நான் இன்னைக்கு எழுதி சொல்கிறேன், நிச்சயமாக அவங்க அதை செய்ய மாட்டாங்க. செய்யணும்னா எப்பயே செஞ்சிருக்கலாம். இப்போ தேர்தல் வரும்போது மட்டும் விஜயன் கொண்டு விஜயன் இதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு கூட நான் கூட கேள்விப்பட்டேன். ஏன் விஜயன் இந்த அஞ்சு வருஷமாக இந்த மாதிரி அப்ளிகேஷன் அவர்கிட்ட நிறையா கொடுத்துருக்கோம்ல, பதிமூணு சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட மனு கொடுத்துருக்குறோம்ல, ஏன் இது வரைக்கும் செய்யலை? என் எங்கள் தலைமைக்கு இதுக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தலைமை இப்பொழுது செய்யும்னு நினைச்சாங்கன்னா செஞ்சால் சந்தோஷம். செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க. செய்யலைன்னா மக்கள் புறக்கணிப்பது நூறு சதவீதம் நான் சரி என்று சொல்லுவேன்.
தொடர்ந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு DKV Rajas ஊடகம் சார்பாக நன்றி ஐயா. தொடர்ந்து அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.